தாமஸ் ஆல்வா எடிசன் உங்களுக்கு தெரியுமில்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறார். ஒரு முறை ஒரு அற்புதமான ஒரு இயந்திரத்தை, மெஷினை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தன் மனைவியை கூப்பிட்டு அந்த மெஷினை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறார். எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் இந்த மெஷினுக்கு இந்த கம்பெனி ஆர்டர் கொடுத்துட்டாங்க, சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இதுக்கு என்ன விலை நிர்ணயம் செய்யறதுன்னு தெரியலன்னு தன் மனைவி கிட்ட கலந்துரையாடுறார். அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்போ மனைவி சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு $20,000 வையுங்க அப்படின்னு. இவர் சொல்கிறார், இல்லை இல்லை, இது ரொம்ப விலை அதிகம்னு நினச்சிட்டு அவங்க வாங்காமல் போயிட்டாங்கன்னா நமக்கு ஒரு பெரிய நஷ்டம் வந்துருமே அப்படின்னு சொல்லி பொறுத்து ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கம்பெனிக்காரங்க வந்துடுறாங்க. வெஸ்டர்ன் யூனியனோட நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்க. இது உண்மையாக நடந்தது கதையில். வெஸ்டர்ன் யூனியன்லேருந்து வர்றாங்க. வந்துட்டு அந்த மிஷினை பார்த்துட்டு சூப்பராக இயங்குதுங்க, சூப்பர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் இதோட விலை என்னன்னு சொல்லுங்க, நான் பேமெண்ட் தந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்கிறார். கம்மியாக சொல்லலாமா, அதிகமாக சொல்லலாமா, இல்லை என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு நிமிஷம் ஆச்சு, 2 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் இப்படியே யோசனையிலேயே இப்படி இருக்கிறார். உடனே வாங்க வந்தவர், அந்த கம்பெனி சார்பாக வந்தவர், ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, நீங்கள் யோசிச்சு பொறுமையாக பதில் சொல்லுங்க, இந்தாங்க $100,000, அதாவது $1,00,000 கையில் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவருக்கும் ஆச்சரியம், என்னடா 20,000க்கே யோசிச்சோம், 5 மடங்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு தாமஸ் ஆல்வா எடிசன் நினைச்சார். இங்க 2 விஷயத்தை நீங்க பார்க்கணும். அவசரம் இல்லாம பொறுமையா யோசிச்சுட்டு இருந்தவருக்கு லாபம் அதிகமாக கிடைச்சது. அவசரப்பட்டு உடனே வேலையை முடிக்கணும்னு நினைச்சவருக்கு அந்த நிறுவனத்தோட சேர்ந்து நஷ்டமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அவசரம் என்கின்ற ஒன்று உங்களுக்கு நஷ்டத்தை தரும், பொறுமை என்கின்ற ஒன்று உங்களுக்கு லாபத்தை தரும். நம்ம நிறைய பேர் இப்ப எதுக்கு எடுத்தாலும் சரி சீக்கிரமா பண்ணணும், அவசரமா பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்படியே பண்ணிடணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். அவசரத்துல எதை செஞ்சாலும் சரி, நம்ம ஊர் வழக்கத்துல சொல்றதான், ஆத்திர அவசரத்துல அண்டால கை விட்டாலும் கூட கை அண்டாக்குள்ள போகாது. ஆனா பொறுமையா செஞ்சவனா ஊசிலையும் கூட நூலை கோத்தரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனது அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, உங்களுக்கும் அதான் சொல்றேன், பொறுமை, நிதானம், இதுதான் உங்க வாழ்க்கையில பல இடங்களில் வெற்றியை ஏற்படுத்தி தரும். பொறுமையும் நிதானமும் இழந்து அவசரப்பட்டா நீங்க தான் அல்லோலப்படுவீர்கள். ஆதலால் இன்றிலிருந்து சில காரியங்களை நாம் பொறுமையாக நிதானமாக செய்துதான் தீர வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுதுதான் நம்ம அதில் வெல்ல முடியும். புரிந்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம்.